Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் சாரீ கலெக்ஷனில் கொஞ்சம் சிந்தட்டிக் சாரீ கலெக்ஷன் பார்க்கலாங்க. எல்லாம் இது வந்து டெய்லி வேர் சாரீங்க. பூனம் சாரீ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டூ செவன்டீன் ருபீஸ்க்கு. ஸோ அருமையாக இருக்கும். டெய்லி வேருக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டபிளில் உங்களுக்கு வேணும்னா இந்த கலெக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் டெய்லி வேர் சாரீஸ் இப்போ ரொம்பவுமே விரும்புகிறாங்க. ஹேங்கர் ஹேங்கராக நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வந்து டெய்லி வேர் சாரீஸ் இருக்குதுங்க. விதவிதமாக நிறைய குவாலிட்டியில் நம்ம பார்க்கலாம். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு முடிக்கு ஹேங்கர் சாரீ தாங்க. ஸோ இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய், டூ செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வித் ப்ளவுஸோட தான் இருக்குதுங்க. பூனம் சாரீங்க. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. அண்டர் பட்ஜெட் ரேஞ்சில் நூற்றி தொண்ணூறு ரூபாங்க இந்த சாரீங்க. நல்லா இருக்கு பாருங்க. எல்லோ கலருக்கு அந்த ஒயலட் கலர் ரோ ஒரு லோகோ கொடுத்துருக்குறாங்க. அந்த பூ போட்டிருக்கிறது அழகாக இருக்குங்க. ஸோ அந்த பூ தான் இந்த சாரீக்கே அழகு. அவ்வளோ சூப்பரான சாரீ நூற்றி தொண்ணூறு ரூபா தாங்க. இந்த சாரியுமே கலர் செமையாக இருக்குது. முந்நூற்றி பத்து ரூபா. நல்ல ஒரு ரெட்டில் லோகோஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இது எல்லோ கலரில் கொடுத்துருக்குறாங்க. இது கான்ட்ராஸ்டிங் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி போடும்போது இந்த சாரீ செமையாக இருக்குதுங்க. கலரே அழகாக இருக்குது. மெரூனும் இல்லாமல் ரெட்டும் இல்லாமல் அது ஒரு டைப் ஆஃப் ஒரு கலருங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுக்கலாங்க. டெய்லி வேர் சாரீஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க பார்க்கவே. நம்ம பார்க்குற இந்த ஒரு ரேக்கில் தான் பார்ப்போங்க. அதுலேயே இத்தனை கலெக்ஷன்ஸ்னால் ரேக் பூரா நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க பாருங்கள். அடுத்த ரேக் அடுத்த ரேக் அடுத்த ரேக்குன்ட்டு அப்படின்ட்டு எல்லாம் சிந்தட்டிக். நம்மளுக்கு ரேக்கில் பூராமே டெய்லி வேர் சாரீஸில் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இதுவுமே நம்மளுக்கு எப்படி அந்த பேஸ்கெட் சாரியோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாம். முந்நூற்றி பத்தொம்போது ரூபா தான் வருது.
கொஞ்சம் இங்கிலீஷ் கலர் கூட சேர்ந்ததுங்க. சிஃபான் saree கூட சேர்ந்தது. இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா. நல்லா ப்ளவுஸ் அட்டாச்சோட கலர் காம்பினேஷன்ஸோட செமையாக செலக்ட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. இதுவுமே பாருங்க, ஒரு அழகான கலர் க்ரீன், டார்க் க்ரீனும் இல்லாமல் பாட்டில் க்ரீனும் இல்லாமல் டூ சிக்ஸ்டி செவனுங்க. கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் அழகழகான கலர்ஸில் இருக்குங்க. பேட்டர்னும் நல்லா இருக்குது. இந்த ரேக்கில் நம்ம இப்படியே பார்க்கும்போது தெரியாது. ஆனால் வந்து இந்த ஹேங்கர் சாரியில் போய் எடுத்து தனியாக வீடியோ எடுக்கும்போது தான் தெரியுதுங்க, இவ்வளோ அழகழகான சாரீஸ் இருக்குதா அப்படின்னா. அது பட்ஜெட் ரேஞ்சில் அண்டர் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருதுங்க. அப்படின்னா வந்து டூ ஒன் நைன்ட்டிலேருந்து ஆரம்பித்து அந்த டி த்ரீ ஹண்ட்ரட் வந்து டச் ஆகலை. இந்த ப்ளூ எல்லாம் நல்லா இருக்குதுங்க. ஸோ நல்லா இருக்குது பாருங்கள் இந்த சாரீஸ் எல்லாம். அது டெய்லி வேர்க்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த ரோஸ் கலரில். ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். டூ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான் வருது. இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா தான் வருதுங்க. இந்த பிங்க்கு நல்லா இருக்குது, பேபி பிங்க்கில். சிஃபான் saree. இது வந்து சிஃபான் சாரியில் பட்டர்ஃப்ளை டிசைன். பட்டர்ஃப்ளை டிசைன் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ரேக் வைஸில் தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். சிஃபான் சாரீஸ் எல்லாம் அவ்வளோ அழகழகாக அழகழகாக இருக்குதுங்க.
நிறைய சஃபில் கலெக்ஷன்ஸ் தான். பூனம், சிஃபான், ஜார்ஜட் இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்கலாம். புதுசாக இதுவுமே சிஃபான் சாரீ தான், நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா குவாலிட்டி வைஸில் நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அந்த வேவ் நம்ம சாரீ எடுக்கும்போதே தெரிஞ்சிரும். எட்நூற்றி இருபத்தோரு ரூபா பார்த்தீங்களா? பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சுங்க இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான சாரீ தான் அப்படிங்கிறது. நல்லாயிருக்கு. ஏதோ இது சஃபுல்லாக இதுக்குள்ளார வந்துருச்சாட்டிருக்கு, இருந்தாலும் சூப்பராக இருக்குது. இதுவும் கலர் நல்லா இருக்குதுங்க. கண்டிப்பாக இது ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மெட்டீரியல் நல்லா இருக்குது, பரவாயில்ல, கம்மி தாங்க. முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான் வருது. கலர் நல்லா இருந்தது, லைட் கலரில். ஸோ இந்த மாதிரி லைட் கலர், டார்க் கலர் எல்லாத்துலேயுமே இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வருது. பேஸ்டல் கலரில் இங்கே நல்லா இருக்குங்க சாரீ, பார்க்கும்போதே சூப்பராக இருக்குதுங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி குட்டியாக சமைக்கி வச்சுருக்கிறது அது ஹைலைட்டாக இருக்குது. பேபி பிங்க்கில் உங்களுக்கு வந்து பேபி பிங்க் இல்லாமல் அது ஒரு கலர் நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ. ஸோ இது என்னவா இருக்குது, செவன் டுவெண்ட்டி ஒன். கண்டிப்பாக வந்து அந்த ரேஞ்ச் வருங்க. ஜார்ஜட்டோ என்னமோ நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. க்ரஷ் ஷிஃபானுங்க, டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் தான் வருது. நல்லா இருந்தது. பேபி பிங்க்கில் க்ரஷ் டைப்லேயும் இதில் வந்து இருக்குது. அந்த ஒயலட்டெல்லாம் இதுவுமே உங்களுக்கு க்ரஷ் டைப் தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸில் பர்டிகுலராக உங்களுக்கு என்ன மெட்டீரியலில் வேணும்னு சொன்னீங்கன்னா அதை செலக்ட் பண்ணி தனி வீடியோவாக பண்ணி கொடுப்பேன். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க.
அப்படியே ஹேங்கர் கட்ட வந்தோன்னா காட்டன் பிராசோவும் இருந்தது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ரேட் வைஸ்லேயுமே உங்களுக்கு அஃபோர்டபுள் தான். அறநூற்றி பன்னெண்டு ரூபாங்க இந்த saree. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்ததுங்க. ஸோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய நம்மளுக்கு வந்து சிஃபான் saree. இது வந்து சிந்தட்டிக் பிராசோ, அது காட்டன் பிராசோ. நானூற்றி இருபது ரூபா தான் வருதுங்க சிந்தட்டிக் பிராசோ. ஸோ இதுவுமே பிராசோ தாங்க. இது ஒரு டைப் ஆஃப் பிராசோ. கல்லு கல்லெல்லாம் வச்சுருக்குது பாருங்கள். த்ரீ பிராசோ ஒரே இதில் நம்ம பக்கத்தால் பக்கத்தாலேயே பார்த்துருக்குறோம். அதே மாதிரி மாடல் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். இதெல்லாம் வந்து அஹ், ஜப்பான் கிரேப் மாதிரி இருந்ததுங்க. அறநூற்றி பதினாலு ரூபா அந்த ரேஞ்சில் இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதெல்லாமே ஹேங்கர் saree collections தான். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, இப்படி எல்லாமே உங்களுக்கு ஹேங்கர் சாரியில் சிந்தட்டிக் வேரில் தான் இருக்குது.
Thank you friends, thank you for watching.